25வது பதிப்பான ஸ்டைல் பஜார் எனும் தலைப்பில் ஆடை ஆபரணங்களுக்கான சிறப்பு கண்காட்சி கோவை ரேஸ்கோர்ஸில் உள்ள தாஜ் விவாண்டா ஹோட்டலில் 25வது பதிப்பான ஸ்டைல் பஜார் எனும் தலைப்பில் ஆடை ஆபரணங்களுக்கான சிறப்பு கண்காட்சி தொடங்கியது. இன்றும் நாளையும் நடைபெறும் இந்த சிறப்பு கண்காட்சியினை மார்டின் குழுமத்தின் இயக்குனர் லீமா ரோஸ் மார்டின் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக செல்வராணி சந்திரன், சந்தோஷி ராஜேஷ், நிவேதிதா ராமசாமி, திவ்யா ரவீந்திரன், துலிகா நீலேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கர்நாடகா, பூனே, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட இந்தியா முழுவதும் இருந்து பல்வேறு மாநிலங்களில் சேர்ந்த விற்பனையாளர்கள் கண்காட்சியில் அரங்குகளை அமைத்திருந்தனர். இதில் புதுமையான ஆடைகள், நகைகள், திருமண உடைகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் ரூபாய் 1000-த்திலிருந்து கிடைக்கின்றன. 50க்கும் மேற்பட்ட அறைகள் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. கண்காட்சி காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை நடைபெறுகிறது. கண்காட்சியை காண வரும் அனைவருக்கும் அனுமதி இலவசம்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்டைல் பஜாருக்கு வந்திருக்கிறோம். ஓப்பன் பண்ணிட்டு குத்து விளக்கு ஏற்றினோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து. ஆல் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. கலெக்ஷனு, டிசைனரு எல்லாம், ஜுவல்லரி, சுடிதாரு, சாரீஸு, குர்த்தா எல்லாமே நான் வெறும் அருமையாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்தும் இங்கே வந்து கோயம்புத்தூரில் வந்து போட்டிருக்கிறாங்க ஸ்டைல் பஜார்னு. ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு மாலில் அங்கெல்லாம் போனால் ஒவ்வொரு இடமா தேடி எடுக்கணும்.